Jeba here channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய நண்பர் திரு கிஷோர் கே சாமி அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. நேற்று தேர்தல் தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கும், ஈரோடு கிழக்கு தேர்தலுடைய முடிவுகள். அது சம்பந்தமாக இரு வேறுபட்ட கருத்துக்கள், பல வேறுபட்ட கருத்துக்களே இருக்குது. அதை பத்தி நம்ம அவர்கிட்ட கேட்போமே. வணக்கம் திரு கிஷோர் கே சாமி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். Good.
Right, very good. பார்க்கறதுக்கு வெறும் குட்டுன்ற மாதிரிலாம் இல்லை, அதை விட கொஞ்சம் அட்வான்ஸாகவே இருக்கீங்க.
ம்.
நேற்று மாலை அஞ்சு மணி அளவில் ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கான முடிவுகள் வந்துச்சு. Naam Tamilar Katchi இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் மேலே வாங்கியிருக்கிறாங்க.
Very good. ம்.
திமுக ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தாங்க.
எதிர்பார்த்தது தான்.
இதுல ரெண்டு வகையான கருத்துக்கள். இப்போ நாம் தமிழர் வாக்குகளே எடுத்துக்கலாமே. ஒரு பக்கம் பெரிய விஷயங்க, பத்தாயிரம் வாங்கின இடத்துல வந்து இப்போ அப்படியே டபுள் மடங்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு சிலர் இருந்தாலுமே, அல்லது ஒரு குரூப் இருந்தாலுமே, இன்னொரு குரூப் என்ன சொல்லுது அப்படின்னா, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ரெண்டு போட்டி போட்டதே ரெண்டு குரூப்பு, ரெண்டு கட்சி, அதுல போயிட்டு வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கீங்கன்னா இதுல பெருமைப்பட என்ன இருக்கு? திமுகவை பாருங்க, ஒரு லட்சம் ஓட்டு, ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஓட்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் திமுகவை சார்ந்தவர்கள் பயங்கரமா ட்ரோல் பண்றாங்க. இது வந்து ஈவேரா அவர்களுக்கு கிடைத்த வெற்றி, ஈவேரா தடியால் அடித்து விரட்டி விட்டார் அப்படின்ற மாதிரிலாம்.
ம்.
எப்படி பாக்குறீங்க இந்த முடிவுகளை?
ம். அதாவது அ நீங்க நீங்க சொல்ற ஒரு லாஜிக்க நான் ஏத்துக்கிறேன். என்னன்னா, இங்க போட்டியிட்டதே ரெண்டு முக்கியமான கட்சிகள் அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணு வந்து திராவிட முன்னேற்றக் கழகம், ஆளுங்கட்சி. இன்னொன்னு நாம் தமிழர். நார்மலா ஆளும் கட்சிக்கு ஆதரவாகத்தான் வந்து இடைத்தேர்தல்ல வாக்காளர்கள் போய் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா, இவன் தான் இருக்க போறான். நாளைக்கு நம்ம ஏதாவது மாத்தி போட்டு, அது இவன் நமக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பிரச்சனைய கொடுக்க போறான். அதுவும் திமுக ஆ ஆண்டுகிட்டு இருக்கான்.
ம் ம்
அப்படின்னும் பொழுது, நம்ம எதுக்கு நம்ம வம்ப விலைக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க பொதுவா பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்து பென்னாகரம் இடைத்தேர்தல்ல திமுகவும் திமுக ஜெயிக்குது.
ம்
அண்ணா திமுகவும் தேமுதிகவும் டெபாசிட் இழக்கிறாங்க.
ஆமா, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. அவர் பெரியண்ணன் இறக்குறாரு, அதுக்காக அந்த எலெக்ஷன் நடக்குது.
ஆமா. பாமக ரெண்டாவது வருதுன்னு நினைக்கிறேன் அந்த தேர்தலில்.
ம் ம்
சரியா? அந்த பாமக திமுகவோட கூட்டணி வைக்குது அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
அடுத்ததான் ஓகே. ம்
அங்க அண்ணா திமுக ஜெயிக்குது.
அதே ஒரு வருஷத்துக்குள்ள.
அதே பென்னாகரத்தில் பொது தேர்தலில் ஜெயிக்குது. எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள் பெற்று பெற்று ஜெயிக்கிறாங்க.
ஓகே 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 ம் ம்
சரியா? ஸோ இதையெல்லாம் ஒரு அளவுகோலாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ நீங்கள் பாத் பார்த்தீங்கன்னா திமுகவும் பாமகவும் அங்கே ஃபஸ்ட்டு செகண்டு அப்படின்னு வராங்க எங்கள் பென்னாகரத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில்.
ஓகே.
தேமுதிகவும் அதிமுகவும் டெபாசிட் எடுக்கிறது.
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேமுதிக பிரதான எதிர்கட்சி, எதிர்கட்சி ப அந்த அந்தஸ்தை கூட இழக்கிறது திமுக.
ம் ஓகே.
அண்ணா திமுக வந்து ஸ்வீப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் பெண்ணாகரத்திலையும் ஜெயிக்கிறார்கள். இதுதான் வரலாறு. சரியா?
அதனால இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப சீரியஸா எடுத்துக்க
நீங்கள் பெரிய மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவும் முக்கியமாக இப்பொழுது இவர்கள் இந்த பட்டி ஃபார்முலாலாம் கொண்டு வந்துட்டாங்களே, இதுக்கப்புறம் வந்து நிறைய மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் Naam Tamilar Katchi எதற்காக இதை ஒரு பொருட்டாக எடுத்து அதில் கலந்து களம் கண்டது அப்படின்னா, Naam Tamilar Katchi என்றைக்குமே வந்து தேர்தலை புறக்கணித்தது கிடையாது.
தேர்தலை புறக்கணித்ததில்லை. ம்
அப்புறக்கணிக்காத நிலையில் நாங்கள் கண்டிப்பாக போட்டியிடுவோம் அப்படின்னு அவங்க போட்டியிடுறாங்க. அப்படி போட்டியிடும் பொழுது திமுக பிரயத்தனப்பட்டது அதிகமாக, காசு கொடுத்தது, ஆயிரம் ரூபாய் கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை கள்ள ஓட்டு போட்டதாக இருக்கட்டும், இவ்வளோலாம் ஏங்க மெனக்கடணும்?
ம்
இவ்வளோலாம் மெனக்கெட வேண்டிய அவசியம் ஏன் வந்தது என்றால், திமுகவுக்கு எப்படியாவது டெபாசிட்டை வாங்க விடாமல் செய்ய வேண்டும்.
ஒரு ஆயிரம் ஓட்டு பத்தாம் போச்சு டெபாசிட்டுக்கு. இப்ப அதுதான் வச்சு பயங்கரமா.
அந்த ஆய அந்த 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 டெபாசிட்டை வாங்க விடாமல் செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் திமுக மெனக்கெட்டது.
சரி.
சரியா?
ம்
மாறாக Naam Tamilar Katchi, ஏன்னா நான் வந்து சீமான் அண்ணன்ட்ட பேசும்பொழுது கூட அவர் என்ன நான் அவர்கிட்ட சொன்னேன், அண்ணன் கடந்த முறை நீங்கள் வாங்கினதை விட ஒரு ஓட்டு
அந்த பத்தாயிரம் ஓட்டுக்கு மேல.
அதிகமாக பெற்றுவிடக்கூடாதுன்னு தான் அவங்க போராடுவாங்க அப்படின்ட்டு.
ஓகே.
அவர் என்கிட்ட ரொம்ப எளிமையாக சொன்னார், அதை எப்படி Thambi,
ம்
அதை எப்படி நிறுத்த முடியும், அதை எப்படி போடாமல் போயிடுவாங்க, கண்டிப்பாக மக்கள் நம்மளை நம்புவாங்க, கண்டிப்பாக மக்கள் நமக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நடந்திருக்கு.
ம் ரெண்டு மடங்கு நடந்திருக்கு. ம்
நீங்கள் கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள்.
இப்ப டெபாசிட் போயிடுச்சுன்னு சொல்லி கேலி கிண்டல் பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்கிறேன், நீ கள்ள ஓட்டு போ போடாமல் இருந்திருக்கணும் வேண்டியதானே, ஏன் நீ கள்ள ஓட்டு போட்ட, ஏன் நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்த,
திமு திமுக டெபாசிட் இழந்த வரலாறுலாம் எதுவும் இல்லையா?
ஏன் ஏன் ரெண்டாயிரத்தி பதினேழு இல்லையா?
ஆ ஆர்கே நகர்.
சுயேட்சை இடம் ஏது ஆர்கே நகரில், ஏன்னா நான் இப்போ டிடி தினகரனுக்கு ஒர்க் பண்ணுறேன் அங்கே, சுயேட்சை இடம் இழக்கிறார்.
ம் சரி, ரைட்டு. இப்ப நாம் தமிழர் வாங்கின இந்த
என்ன சுயேட்சை இடம், அதுவும் என்ன என்ன அவங்க நான்கு மணி நேரம் இன்னைக்கு வந்து பதினாறு பர்சன்ட் அவங்க அன்னைக்கு வாங்கினது என்ன?
பதினாறு பர்சன்டேஜ். ஆமா, பதிமூணு
ஆ அப்புறம் அதில் ஸ்டாலின் வந்து அவங்களுடைய செயல் வீரர்கள் கூட்டம் வேற, அந்த கூட்டத்தில் பேசுகிறாரு எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாரு ரொம்ப சோகமாக, ஒரு பூத்தில் முப்பது பொறுப்பாளர்கள் போட்டிருப்போம், பூத்து பொறுப்பாளர்கள், அந்த பூத்தில் பத்து ஓட்டு தான் விழுந்தது திமுகவுக்கு.
எலெக்ஷனுக்கு அப்புறமா. சரி. ஆ ம் ம் ம்
அதாவது பூத்து பொறுப்பாளர்களே ஓட்டு போடலை, சரியா? இல்லை அவங்களே ஓட்டு போடலை, சரியா?
அவங்களே இருபது பேர் டோக்கனுக்கு போயிட்டாங்க. ரைட்டு.
அவங்களே வந்து இந்த பக்கம் தினகரனுக்கு போட்டாங்க அப்படின்ட்டு.
ம் ம்
அப்போது இதில் என்ன என்ன தெரியுது, அந்த தேர்தலில் அதிமுக இரண்டாவது வந்தது, இத்தனைக்கும் ஆளுங்கட்சி இரண்டாவது வந்தது.
ம் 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 ம்
ஆனால் அது டெபாசிட்லாம் இழக்கல, நீ டெபாசிட்டே இழந்த.
புரியுது.
இத்தனைக்கும் அதில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயம் வேற என்ன தெரியுமா, அன்னைக்கு ஓட்டு எண்ணிக்கை நடக்குது இல்லை, டிசம்பர் இருபத்தி ஆறு நினைக்கிறேன், அன்னைக்கு காலையில தீர்ப்பு வருது.
ம் ம் சரி. ம்
என்னன்னு, கனிமொழியும் ஸ்பெக்ட்ரம் ராஜாவும் விடுதலை செய்யப்படுகிறார்கள்.
ம்
இதில் அந்த ஸ்பெக்ட்ரம் வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்படுகிறார்கள்னு கீழ்நிலை நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது.
ஓகே. ம் ம்
பட்டாசெல்லாம் வெடிச்சு கொண்டாடுறாங்க. அப்போ என்ன, வாக்காளர்கள் மத்தியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றது உற்சாகத்தை, ஏன்னா காலையிலே வந்துருச்சு, இது ஒம்பது மணிக்கெல்லாம் தீர்ப்பு வந்துருச்சு.
ம். ம். ம்.
இப்போ வாக்காளர்கள் திரண்டு போய் ஓட்டு போட்டுருக்கணும்ல, போட்டாங்களா?
ஆமா. பதிமூணு பர்சன்டேஜ்ங்கிறீங்களே, இத்தனைக்கும் இவ்வளோ பெரிய கட்சி, இத்தனை வருஷமா இருக்கிற கட்சி.
அதான் சொல்கிறேன், அன்னைக்கு காலையில தீர்ப்பு வருது, உற்சாகமாக போய் கனிமொழி போய் பார்க்குறாங்க. யார்? ஸ்டாலின்.
ம்.
சந்திக்கும் பொழுது ஸ்டாலின் சொல்கிறாராம், எனக்கு வந்த தகவல், ஸ்டாலின் சொல்கிறாராம் பதினைந்தாயிரம் ஓட்டில் நம்ம ஜெயிச்சிருவோம் ஆர்கே நகரில் அப்படின்னு.
ம். ம். ஆர்கே நகர்ல
இந்த அளவுக்கு தான் அவருக்கு தகவல்கள் சென்று கொண்டிருந்தன.
வாங்கினதே இருபத்தி அஞ்சோ இருபத்தி ஆறோ தானே வாங்கினாங்க.
தான் சொல்கிறேன், இருபத்தி மூணாயிரம் ஓட்டை வாங்கினாங்க.
ம். ம்.
என்னென்னா பதினஞ்சாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னதாக தகவல்.
ம்.
சரியா? இவ்வளவுதான் இவங்க. என்ன இப்படி இருந்த திமுக இதே ஆர்கே நகரில் ஜெயிக்கலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜெயிக்கலையா?
புரியுது. புரியுது.
இத்தனைக்கும் ஆர்கே நகர் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக அதிமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கு, அதிமுக ஆட்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க.
ம். புரியுது.
சரியா? அப்போது அங்கேயே ஜெயிக்கலையா திமுக? அதனால் இந்த வெற்றி தோல்வி அப்படின்றதெல்லாம் வந்து இது வந்து மக்கள் வந்து ஒரு சில அளவுகோல்களே அவர்கள் வைத்திருப்பார்கள்.
இன்னொரு ஒப்பீடு கூட நான் இந்த இடத்துல சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதே ஆர்கே நகர் நான் ஒரு இது பார்த்தேன், ஒரு டேட்டா ஒன்று பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் வாங்கினது மூவாயிரத்தி நானூறு ஓட்டுகள் வாங்கியிருந்தாங்களாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே ஆர்கே நகர்ல இருபதாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு ஓட்டு ஏதோ வாங்கியிருந்தாங்க நாம் தமிழர்னு சொல்லி. அதான் பொது தேர்தலுக்கு இடைத்தேர்தலுக்குமான வித்தியாசம் கூட நம்ம பார்க்கலாம் அதுல.
கண்டிப்பாக அதுதான் நான் திருப்பி சொல்கிறேனே உங்களுக்கு.
ம்.
இந்த இடைத்தேர்தலிலேயே இருபத்தி நான்காயிரம் வாக்குகளை இவர்கள் பெறுகிறார்கள் என்றால், திமுக பெற்றிருக்கின்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓட்டை என்னமோ நம்ம வாங்கியிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்ல போகிறாங்க அப்படின்னா, அதிலிருந்து நீங்கள் சரிபாதி குறைச்சிடலாம்.
ஓகே.
சரியா? இந்த சரிபாதி வந்து இவன் காசு கொடுத்து போட்டது, சரி இவன் தான் ஆளுங்கட்சியாக இருக்கான் போட்டு தொலைவோம் அப்படின்னு போட்டது, இந்த மாதிரி ஏ தவிர்த்து கள்ள ஓட்டு, இதையெல்லாம் நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா சரிபாதி.
ம். புரியுது புரியுது. இந்த ஒரு வருஷத்துக்காக போட்டது இது. ம்.
அப்போ இருபத்தி நான்காயிரம் வாக்குகள் வந்து Naam Tamilar Katchi பெற்றிருக்கிறது என்றால், திமுக உண்மையாக நேர்மையாக பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள்னா ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் தான். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள்.
அவ்வளவுதான். ம்.
சரியா?
ம்.
அப்போ இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸு. திமுகவுக்கு எவ்வளோ பெரிய கூட்டணி,
காசு கொடுக்காம இருந்தா அது கூட வந்திருக்குமான்னு சொல்ல முடியாது இல்ல.
எவ்வளோ பெரிய கூட்டணி. நான் தான் சொல்கிறேனே, காசு கொடுக்குறது, கள்ள ஓட்டு, இதெல்லாம் தனியாக வச்சுருங்க.
ம். ம்.
ஐம்பது பர்சன்ட் ஓட்டு நீங்கள் அப்படியே பிரிச்சுருங்க, வெளில எடுத்துருங்க.
ம். ம்.
என்ன வேறு யாரும் இது ஆளுங்கட்சி தான் இவங்க போட்டு போவோம் அப்படின்னு.
சரி, கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம்.
ம்.
இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து ஐம்பதாயிரம்னா இந்த பதினஞ்சு கட்சிகள் எப்படி பிரிச்சுக்க போகிறீங்க?
எப்படி பிரிக்கலாம்
ஏன்னு தெரியலையே. ஏன்னா ஏற்கனவே காங்கிரஸ் இருந்தது தொகுதி இல்லையா?
தொகுதி? ஆமா.
ஸோ இப்போ இதில் ஈவேராவையும் சேர்த்துக்கிறாங்க.
ம். ம். ம்.
சரி, இப்போ ஈவேராவும் பங்கு இருக்குன்னா இப்போ ஸ்டாலினுக்கு என்னதான் இருக்குது?
இது தனியா நாம் தமிழர் இருபத்தி நாலுங்கிறது தனியா தெரியுது.
இந்த இருபத்தி நாலாயிரம்ன்றது சீமானுக்கு கிடைத்த வாக்குகள்.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
இப்போ உன் உனக்கு கிடைத்த வாக்குகளில் ஐம்பது பர்சன்ட் நான் வெளில எடுத்துடுறேன். ஏன் வெளில எடுத்துறேன்னா, இது வந்து காசு கொடுத்து நீ வாங்கினது, கள்ள ஓட்டு போட்டு வாங்கினது, நீ வந்து உனக்கு நீ தான் இருக்க போகிற ஆளுங்கட்சியாக இருக்க போகிறன்றதுக்காக உனக்கு போட்டது, இது எல்லாத்தையும் வெளில எடுத்துருங்க.
ம். கோல்மால் பண்ணது. ம்.
உனக்கு வந்து ஐம்பதாயிரம் ஓட்டில் எவ்வளோ ஓட்டு உனக்காக போய் போட்ட ஓட்டு, ஆனால் சீமானை தேடி போய் போட்ட ஓட்டு என்பது, ஒளிபெருக்கி என்கிற சின்னத்தை தேடி போய் போட்ட ஓட்டு என்பது, மக்கள் தேடி போய் போடுகிறார்கள் என்றால் அவர்கள் விரும்பி நேசித்து போடுகிறார்கள்,
கூட்டணியே இல்லாம.
எதுவுமே இல்லாமல், பெரிய ஒரு பிரச்சார யுக்தியும் இல்லாமல்.
ஓகே, இதுல ஒரு கேள்வி,
டெய்லி ஒரு மீட்டிங் போட்டார். இந்த மீட்டிங்கில் வந்து சீமான் பேசினார், ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் பேசினார், இந்த மாதிரி நிறைய பேர் பேசினாங்க. இவங்க எல்லாம் பேசினதை தவிர்த்து வேறு என்ன யுக்தியை கையாண்டாங்க? ஆனால் நீங்கள் என்னென்ன யுக்திகள்லாம் கையாண்டீர்கள்? இரண்டு அமைச்சர்கள் இதுக்காக பிரத்யேகமாக போட்டீங்க. இந்த அமைச்சர்கள் சுற்றி சுற்றி வந்தாங்க. முத்துசாமி ஆரம்பிச்சு முத்துசாமி எத்தனையோ தேர்தலை பார்த்துருக்கிறார்,
அன்அபிஷியலா இன்னும் ஆறு அமைச்சர்கள் வேலை செஞ்சாங்களா?
எல்லாரும் பண்ணாங்க. இதையெல்லாம் பண்ணி உங்களால் கொண்டு வர முடியல. ஏன் கொண்டு வர முடியல? ஏன் உங்களால் வந்து இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வரைக்கும் அலோவ் பண்ண முடியுது? எப்படி வந்துச்சு?
இது அத்தனை தடைகளையும் தாண்டி வந்த வாக்குகள் தானே இருபத்தி நாலாயிரம் அப்படிங்கிறது. இவங்க போட்ட அத்தனை கேட்டையுமே உடச்சிக்கிட்டு வந்த ஓட்டு, செலக்ட் பண்ணி தேடி போய் போட்டிருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா ஆ பத்தாயிரத்துல இருபத்தி நாலாயிரம் வந்திருக்குங்க.
ம். இது பிஜேபி ஓட்டுன்னு சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
நீ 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 எந்த ஓட்டுன்னு வேணா சொல்லிட்டு போ. நீ பிஜேபி ஓட்டுன்னு சொல்லு, அதிமுக ஓட்டுன்னு சொல்லு, சரியா?
ம். ம்.
புறக்கணித்தவர்கள் அனைவருடைய ஓட்டு நீ என்ன வேணாலும் நீ பேசினாலும் நாம கேட்கறது என்னன்னா, ஓட்டை வந்து போட்டானா இல்லையா?
அவ்வளவுதான்.
ஏன் பிஜேபி ஓட்டு திமுக இல்லையா?
ம்.
தொண்ணூற்றி ஒன்பதுல வாஜ்பாயோட கூட்டணியில் இருக்கும்பொழுது ஆ வாங்கிக்க மாட்டேன்னு சொன்னியா நீ?
போ போட்டா நீ வாங்கிக்க மாட்ட.
பிஜேபிக்காரன் போட்டால் எனக்கு வேணாம்னு சொன்னியா நீ?
ம்.
இல்லை இல்லை.
ம். ம்.
அப்புறம்
ம்.
தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றில் இன்க்ளூடிங் திருமாவளவன்
ம். ம். அவரும் அந்த கூட்டணியில தான் இருக்காரு.
அவரும் அந்த கூ ரெண்டாயிரத்தி ஒன்றில் அந்த கூட்டணியில் தான் இருந்தார். அப்போ அவன் அவன் பிஜேபி ஓட்டு வேணாம்னு சொன்னாங்களா?
ஆமா, ஆமா. இனிச்சிச்சு.
ஆ அப்போ மட்டும் வேணுமா உனக்கு?
ம்.
வேணும் தானே சொன்னீங்க, அப்போ தானே எதிர்பார்த்தீங்க, அப்படி தானே போனீங்க, அதுக்கப்புறம் மண்ணை கவினீங்க, சரியா? அப்போது நம்முடைய கேள்வி இங்கே என்ன அப்படின்னா, உங்களுக்கு தேவை என்று வரும்பொழுது அது பிஜேபி ஓட்டாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மற்றவங்க ஓட்டை வேணால் பிஜேபி ஓட்டாக இருக்குமோ அப்படின்னு பேசுவீங்க.
ம். ம்.
அதுவும் நீங்கள் அதிகாரப்பூர்வமாக வாங்கினீங்க. இங்கே யாருக்குமே தெரியாது யாரோட ஓட்டு யாருக்கு வந்ததுன்றது தெரியாது.
தெரியாது, தெரியாது.
நாம் தமிழருக்கு எங்கிருந்தெல்லாம் ஓட்டு வந்ததுன்றது யாருக்கும் தெரியாது.
புரியுது.
அதையே நீ வந்து பாஜகவுடைய வாக்குகள் இது வந்து அது என்ன ஆரிய வாக்குகள் அப்படின்லாம் நீ சொல்ல போறேன்னா, உனக்கு அதிகாரப்பூர்வமாக வந்த வாக்குகள் என்ன சொல்லுவ?
ம். ம். கூட்டணி வச்சு அந்த ஓட்டு.
ரெண்டாயிரத்தி ஒன்றில்
ம்.
என்னன்னு சொல்லுவ? கேள்வி வருது இல்லை? அப்போது உன்னுடைய ஏமாத்து வேலைகளை இன்னும் எவ்வளோ நாளைக்கு நீ இதை பண்ண போற?
திருமுருகன் காந்தி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்புன்ற பேர்ல அங்க ஒரு வேட்பாளரை போட்டு அவரு சுந்தரவல்லி எல்லாம் சேர்ந்து பயங்கரமான ஒரு பரப்புரை பண்ணாங்க.
ம் சரி,
நூத்தி நாற்பத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்காங்க.
பெரிய விஷயம் தானே.
இதை பத்தி நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
இது ஈவேராவுக்கு கிடைத்த வெற்றி
இதுதான் ஈவேரா கிடைத்த வெற்றி.
இல்லைங்க. இதுதான் இல்லை, இதுவே ஈவேரா கிடைத்த வெற்றி தான். நூ நூற்றி நாற்பத்தி நாலு ஓட்டுன்றது சாதாரணமான விஷயமா?
ஏன்னா ஈவேராவே நின்றதால அவ்வளவுதான் கிடைச்சிருக்குன்றீங்க.
ஆமாம், நீங்கள் நூற்றி நாற்பத்தி நாலு ஓட்டுங்க, என்ன சாதாரணமான விஷயமா?
ம்.
டஃப் ஃபைட் யார் கொடுத்தாரு? தமிழா தமிழா பாண்டியன் கொடுத்துருக்காரு.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த நூத்தி இருபத்தி ஒன்பது.
ஆமாம், அவர் நூற்றி இருபத்தி ஒம்போதா? ஆ அப்போ பாரு, எவ்வளோ டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ம். பெரியாரிய உணர்வாளருக்குள்ளேயே ஒரு ரெண்டு டஃப் ஃபைட் நடந்திருக்கு.
ஆமாங்க, எந்த அளவுக்கான ஒரு ஒரு போட்டி இருந்திருக்கு பாருங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள.
ம். ம்.
இவர் நூற்றி ஐம்பது வருவாரா, அவர் நூற்றி ஐம்பது வருவாரா அப்படின்னு இருக்கும் பொழுது ரெண்டு பேருமே வர முடியல அப்படின்னாலும் தப்பு.
இந்த ஈவேரா அவர்களுடைய செல்வாக்கு என்னன்றதை ரெண்டு பேரும் காமிச்சிட்டாங்க இல்லையா?
ஆ இல்லை, இதுதானே நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
இவங்க ஈவேரா மண் என்பதை நாங்கள் நிரூபித்து விட்டோம் என்று சொல் சொல்கிறார்கள் என்றால் ஈவேரா படத்தை போட்டு ஓட்டு கேட்டீர்களா?
கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பெரியார் வாழ்கன்னு சொல்றாங்க. நடுவுல இருந்த ஒரு இருபது நாள் வந்து நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி நடுவுல ஈவேரா ஆள் அட்ரஸே காணோம்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். இது ஈரோட்லேயே இந்த கதை அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இதைத்தான் இவர்கள் எல்லா இடத்துலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடியில் கனிமொழி போட்டியிட்ட பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போட்டிட்டு போட்டியிட்ட பொழுது ஈவேராவோட படத்தை கவர் பேஜில் வச்சுருந்தாங்க.
ம்.
அப்படியே நீக்கிட்டு தென்னை இதை வந்து பனை மரத்தை வச்சாங்க.
பனை மரத்தை எடுத்து வச்சாங்க. ம்.
சரியா?
ம்.
ஏன்
அது குறிப்பிட்ட சமூகத்தை அவங்க டார்கெட் பண்ணி.
ஈவேரா தென்னை மர மரத்தையே வெட்டினவர் தானே கல்லுக்கு எதிராக அப்படின்னும் பொழுது அவர் படத்தை வச்சு தெய்வமாக போய் கேட்க வேண்டியதானே?
புரியுது. ம். ம்.
ஏன் முடியல?
ஓட்டுன்னு வந்துட்டு அவரை வந்து பெட்டிக்குள்ள போட்டு பூட்டி வச்சிடுறாங்க.
ஏன் ஏன் பண்ணணும் அந்த மாதிரி? நான் என்ன கேட்குறேன்னா, ஈவேராவுடைய சிந்தனையை தூக்கி சுமக்கக்கூடிய இயக்கம் திமுக அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா?
ம். ம்.
சரி, அப்போ திமுகவுக்கு ஆதரவு தெரிவிப்போம்னு ஏன் வந்து திருமுருகன் காந்தியால் வந்து சொல்ல முடியல? ஏன் வந்து தனியாக ஒரு வேட்பாளரை போடுறீங்க?
எதுக்கு அதான் அந்த கேள்வி எனக்கே இருக்குது, என்னவா இருக்கும்?
ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஈவேரா பேரை சொல்லலாம் இங்கே வந்துடாத அப்படின்னு அவன் திமுக காரன் சொல்லியிருப்பான்.
ம். ஏங்க இந்த ஆங்கிள் யாருமே சொல்லலைங்க. ஓகே, ஈவேரா பேரை சொல்லல, எங்களுக்கு நீ ஓட்டு கேட்காத ஓடி போயிருன்னு சொல்லி.
நீ தனியாக போய் ஏதோ பண்ணிக்க, ஈவேரா பேரை சொல்லி இங்கே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ஏன் திருமுருகன் காந்தி திமுகவுடைய மேடையில் தோன்றிருக்கலாமே?
ஓ, அதானே.
ஏன் வரல? ஏன் வரல?
அந்த வியாபாரத்தை இங்க பண்ணாத.
இங்கே பண்ண இங்கே வேலைக்கு ஆகாதுன்றது அவனுக்கு நல்லா தெரியும். அவர் தான் எலுமிச்சம்பழத்தை தூக்கிட்டு போறாரு. யார் அந்த இவர் சந்திரகுமார் தான் எலுமிச்சம்பழத்தை அப்படி இப்படி தூக்கிட்டு போறாரு.
சந்திரகுமார். அதனாலதான் ஈவேராக்காக தனி கேண்டிடேட் போட்டு தனியா ஓட்டு கேட்கறாங்க.
ஏ ஆமா, இல்லைன்னா திமுக தான் நீங்க கேட்டிருக்கணும். ஏன்னா ஈவேராவுடைய கொள்கைகளை தூக்கி சுமக்கக்கூடிய இயக்கம் என்று பார்த்தால் இன்றைக்கு திமுக, அண்ணா திமுக இதெல்லாம் சொல்லலாம். அண்ணா திமுக தேர்தலில் அண்ணா திமுக தேர்தலில் போட்டியிடலை அப்படின்ற நிலையில திமுக, அப்ப திமுக தானே ஆதரவு தெரிவிச்சிருக்கணும்.
நல்ல பேச்சாளர். கரெக்டுங்க.
ஏன் அது பண்ணல? ஏன் தனியாக ஒரு வேட்பாளரை போட்ட? ஈவேரா வாக்குகளை ஏன் நீ பிரிக்கிற?
ம்.
ஆனால் நீ என்ன பண்ணியிருக்கன்னா இவ்வளவுதான் ஈவேரா வாக்குகள் அப்படின்றத எங்களுக்கு எங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்க.
சேர்த்துக்கிட்டாதான் அடி வாங்கும். ம்.
மீண்டும் ஒரு முறை இதைத்தான் அணிலேன்னு சொல்றேன்.
இன்னொன்னு
இந்த நானூ இந்த நூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகள் இவ்வளவுதான் ஈவேரா,
புரியுது.
இதுதான் ஈவேரா. இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இழுத்து அளந்தீங்கனாலும் தமிழ்நாடு முழுக்க இப்படி தொகுதிக்கு இவ்வளவு வாக்குகள் தான் இருக்கு.
சரி, அதனாலதான் ஒரு அரசியல் தேர்தல் அரசியலுக்கே வராம கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துட்டு போயிட்டாரு என்ன தெரியல.
அவர் மட்டும் இல்லை, திருமுருகன் காந்தியும் வரமாட்டேங்கிறாரு. தேர்தல் பாதை திருடர் திருடர் பாதைன்னு ஏன் சொல்றாரு?
ம்.
ஏன்னா அது திருடர் பாதை.
ம்.
அந்த பாதையிலிருந்து கீழே விழுதுல, அவங்க நடந்து போகும்போது கீழே விழுதுல பருக்க, அதை எடுத்து நீ ஆ அந்த சில்லறை அதை எடுத்து பொறுக்கிக்கிறவன் தான் நீ.
சில்ற. ம். Right, okay.
இந்த கேள்வியோட இந்த இந்த பதிவை நான் முடிச்சிடணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அதாவது இந்த கிண்டல் பண்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? பயங்கரமா கேலி கிண்டல் பண்றவங்களுக்கும், அதே மாதிரி வந்து இதை ஒரு வளர்ச்சியா பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கும், Naam Tamilar Katchi சைட்ல இருந்து இந்த ரெண்டு தரப்புக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
கிண்டல் செய்பவர்களை பார்த்து நான் சொல்லக்கூடியது, இன்னும் அதிகமாக கிண்டல் செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் அதிகம் செய்ய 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 சீமான் என்பவர் பேசுபொருளாகிறார். நீங்கள் தான் அவருக்கு மார்க்கெட்டிங் கொடுக்குறீங்க.
ஓகே.
அவரால் உங்களைப் போல பிரசாந்த் கிஷோரையோ ராபின் சர்மாவையோ ரிஷியையோ ஏன்னா இவங்களெல்லாம் வந்து அவர் வந்து பல கோடி ரூபாய் கொடுத்து நியமித்து, இல்லை ஜான் ஆரோக்கியசாமியையோ இவர்களெல்லாம் பல கோடி ரூபாய் கொடுத்து நியமித்து அவரால் அது அந்த அந்த இது இல்லை அந்த கட்சிக்கு, சரியா?
ம். புரியுது.
அதனால் தெய்வ நான் உங்களிடம் வேண்டிக் கொள்வதெல்லாம் என்னென்னா, தயவு செய்து நீங்கள் இந்த கிண்டல் கேலியை தொடருங்கள், நீ நிறைய பண்ணுங்க.
அதிகமா பண்ணுங்கன்னு சொல்றீங்க.
ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சீமான் சென்று சேருகிறார்.
ஓகே. வாக்குகள் வந்து
அதே மாதிரி இந்த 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 வாக்குகளை பார்த்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இதை விட ஒரு பெரிய ஒரு சாதனை இருக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா எதுவுமே, அதாவது நீங்கள் பெரிய பொருட்செலவு இல்லாமல் வெறும் வந்து உங்களுடைய உங்களுடைய கருத்தியலை கொண்டு போய் சேர்த்து, அதுவும் ஒரு சில மேடைகளில் மட்டும் பேசி, அந்த மேடைகளுக்கு ஆயிரம் கெடுபிடிகள் கொடுக்கப்பட்டு அங்கிருந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்றது மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய சாதனை.
அதுவும் ஒரு இடைத்தேர்தல்ல
அதனால் நீங்கள் பெருமைப்பட வேண்டும் தான் நான் சொல்கிறேன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
Thank you.